Purananuru padal. இடுக சுடுக எதுவும் செய்க. பாடியவர் பேரெயின் முறுவலார். பாடப்பட்டோன் நம்பி நெடுஞ்செழியன். திணை பொதுவியல். துறை கையறுநிலை. துடியுடைய தோள் மணந்தனன். கைகாவிற் பூச் சூடினன். தண்கமழுஞ் சாந்து நீவினன். செற்றோரை வழி தபுத்தனன். நட்டோரை உயர்பு கூறினன். வலியரென வழி மொழியலன். மெலியரென மெய் கூறலன். பிறரைத் தான் இரப்பறியலன். இரந்தோர்க்கு மறுப்பறியலன். வேந்துடை அவையத்து ஓங்குபுகழ் தோற்றினன். வருபடை எதிர் தாங்கினன். பெயர் படை புறங் கண்டனன். கடும் பரிய மாக்களவினன். நெடுந் தெருவில் தேர் வழங்கினன். ஓங்கு இயற்களிறு ஊர்ந்தனன். தீன் செறி தசும்பு தொலைச்சினன். பாண் உவப்பப் பசி தீர்த்தனன். மயக்குடைய மொழி விடுத்தனன். ஆங்கு செய்வ எல்லாம் செய்தனன் ஆதலின். இடுக ஒன்றோ சுடுக ஒன்றோ படுவழிப் படுக இப்புகழ் வெய்யோன் தலையே. கைப்புயத் தோளில் வளையல் அணிந்த இளைய மகளிரைத் தழுவினான். பூங்காவில் பறித்த மலர்களை அணிந்துகொண்டான். குளுமையும் மணமும் மிக்க சந்தனத்தைப் பூசிக்கொண்டான். அவனோடு பகைமை கொண்டவர்களின் கால்வழியே இல்லாமல் செய்தான். அவனது நண்பர்கள் உயர்வு எய்தும்படி செய்தான். இவர் வலிமை மிக்கவர் என்று அவன்களுக்கு கீழ்ப்படிய மாட்டான். இவர்கள் மெலியவர்கள் என்று எண்ணித் தன்னை மேம்படுத்திக் கொள்ள மாட்டான். பிறரிடம் தனக்கு அது வேண்டும் என்று கையேந்த மாட்டான். தன்னிடம் இரப்பவர் எதை கேட்டாலும் மறுக்காமல் வழங்குவான். வேந்தர் அவையில் தன் புகழை நிலைநாட்டிக் கொண்டவன். எதிர்த்து வரும் படையை முன்னே நின்று தாங்கிக் கொள்வான். இவனை எதிர்த்து நிற்க மாட்டாமல் திரும்பிச் செல்லும் படைகள் பலவற்றைக் கண்டவன். விரைந்து செல்லும் குதிரை மீது செல்வான். தெருவில் தேரில் செல்வான். உயர்ந்த களிற்றின் மீதும் செல்வான். இனிக்கும் தேறலை உடைய மொந்தைகளைப் பலருக்கும் வழங்கினான். பாணர்களின் பசியைப் போக்கினான். மயக்கிப் பேசி ஏமாற்றும் பழக்கம் இல்லாதவன். வலிமை மிக்க இளைஞன் ஒருவன் இளைய மகளிரைத் தழுவி மலர்களை அணிந்து சந்தனம் பூசி மகிழ்கிறான். பகைவர்களை அழித்து நண்பர்களை உயர்வடையச் செய்கிறான். வலிமையிருந்தும் பணிவுடன் இருக்கிறான். பிறரிடம் கையேந்தாமல் இரப்பவருக்கு மறுப்பின்றி வழங்குகிறான். வேந்தர் அவையில் புகழ் பெற்று எதிர்த்து வரும் படைகளை தாங்கும் ஆற்றல் உடையவன். குதிரை, தேர், யானை என எதிலும் பயணிக்கும் அவன் தேறலை வழங்கி பாணர்களின் பசியைப் போக்குகிறான். அவன் பொய்யும் ஏமாற்று வித்தையும் அறியாத நல்ல குணங்கள் கொண்டவன்.
தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamilpaiyan இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.